to finale. யார் அந்த மொத நபர் அந்த டிக்கெட் டு ஃபினாலேவை வென்று ஃபஸ்ட்டு ஃபைனலிஸ்ட் ஆக போகிறாங்க அப்படின்ற ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். இதில் ரொம்ப விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு பாடினது யார் அப்படின்னா நம்ம லின்சி தான். நினைத்தாலே இனிக்கும்லேருந்து இனிமை நிறைந்த உலகம் இருக்குது அந்த சாங் வந்து பாடினாங்க. அவங்க ரொம்ப நல்லா பாடினாங்க. ஆனாலும் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் சிலதெல்லாம் மிஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கோல்டன் பஸர் வழங்கப்படலை. நெக்ஸ்ட்டு நம்மளுடைய சஞ்சீவ் பாடினார். அவருமே அந்த காதல் படத்துலேருந்து உனக்கென நான் இருப்பேன் அந்த பாட்டு வந்து பாடினார். ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி அந்த ஹை பிச்சுக்கு போயிட்டு அப்புறம் மறுபடியும் ஸ்லோவாக வரும்ல, அதெல்லாம் வந்து ட்ரை பண்ணார். பட் அவருக்கு அது செட் ஆகலை. கொஞ்சம் அவர் ரொம்பவே கஷ்டப்பட்டார். அதுதான் ஜட்ஜஸ்ன்னு சொல்கிறாங்க, நீ ரொம்ப நல்லா பாடணும்னு ட்ரை பண்ணுற, பட் உனக்கு ஸ்ட்ரெயின் ஆகுது அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்களுக்குமே வந்து கோல்டன் பஸர் வழங்கப்படலை. ரெண்டு பேர் பாடினாங்க, ரெண்டு பேருக்குமே வழங்கப்படலை. இங்கே ஒரு அரியணை மாதிரி வச்சுருக்காங்க. யாரெல்லாம் கோல்டன் பஸர் வாங்குறாங்களோ அவங்க போய் அந்த அரியணையில் உட்காரணும். அடுத்து பாடுறவங்க சப்போஸ் அந்த கோல்டன் பஸர் வாங்கினாங்கன்னா அவங்க எழுந்து அந்த அரியணைக்கு வழி விடணும். இப்படி மாற்றி மாற்றி ஆல்டர்னேட்டிவாக போயிட்டே இருக்கும். சூப்பர் சிங்கரில் ஒரு நாலு வருஷமாக ஸ்பான்சர் பண்ணுறது, அந்த வீட்டை ஸ்பான்சர் பண்ணுறது யாருன்னா டேக் டெவலப்பர்ஸ் தான். அறுபது லட்ச ரூபாய் மதிப்புள்ள வீட்டை. ஸோ யார் அந்த அறுபது லட்ச ரூபாய் வீட்டை வந்து யார் வாங்க போகிறாங்கன்ற ஒரு கொஸ்டின் மார்க். ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த டாக் டெவலப்பர்ஸ்லேருந்து ஒன் ஆஃப் the member வந்து வந்திருக்காரு, சதீஷ்னு சொல்லிட்டு. அவர் வந்து ரெண்டு பேரை செலக்ட் பண்ணியிருக்காரு. அந்த ரெண்டு பேருக்கு படிப்புக்காக வந்து நான் இந்த அமௌண்ட்டை கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ரெண்டு பேரில் ஃபஸ்ட்டு யார் அப்படின்னா நம்ம john Jerome. john Jerome வந்து படிப்பின் செலவு காரணமாக அவர் வந்து இப்போது காலேஜ்லேருந்து விட்டு விலகி வந்து சூப்பர் சிங்கரில் முழுசாக இடம் பெற்றிருக்காரு. ஏன்னா அங்கேயும் செலவு பண்ணி இங்கேயும் செலவு பண்ண முடியாமல். ஸோ அவருடைய ஹையர் ஸ்டடீஸான எம்பிஏ படிக்க வைக்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டாக் டெவலப்பர்ஸ் நிறுவனமே பொறுப்பேற்றுக்கிட்டுச்சு. நெக்ஸ்ட் வந்து லின்சிக்கு அந்த இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி என்னென்னா, அவங்க மியூசிக்கல் கோர்ஸ் ஏதோ படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்களாம், அவங்களுமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆஃபரை வந்து அவங்களுக்கும் வழங்கியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே பயங்கர ஹாப்பி. இதை விட வேறு என்ன வேணும் இல்லையா? ஏன்னா படிக்கணும்னு நினைக்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்மளால் ஒரு எக்கனா எக்கனாமிக் காரணத்தால் அதை முடிக்க முடியல அப்படின்றது பெரிய ஒரு வருத்தம். அவர் சொல்கிற காரணம் என்னென்னா, நான் டென்த்து முடிச்சுட்டு பாலிடெக்னிக் போகும்போது எனக்கு ஒரு மூணாயிரரூவா கட்டி பணம் கட்டுறதுக்கு எங்கள் அப்பாவால் முடியல, யாரும் கொடுத்தும் உதவலை. இப்போ எனக்கு நிறைய பணங்கள் வருது, லட்சக்கணக்கில் வருது. ஆனால் அது பெரிய விஷயம் கிடையாது. எனக்கு எப்போ தேவையோ அப்போ எனக்கு அது கிடச்சிருந்தா பெரிய யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்ல. அதனால் இப்போது என்ன தேவையோ பசங்களுக்கு படிப்பு அது முக்கியமாக, அதனால அவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன்னு சொல்கிறது பெரிய பெரிய விஷயம். நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்ரீநிதி ராமகிருஷ்ணன் மூணாவது ஆளாக வராங்க. அவங்க பாடினது ரொம்ப பழைய பாட்டு, மறைந்து இருந்து பார்க்கும் மர்மம் என்னன்னு சொல்லிட்டு. அது அவங்க தாத்தா பாட்டி இவங்க எல்லா ஃபேமிலியோடு உட்காந்து கேட்குற பாட்டு, பார்க்குற படமாக அது அடிக்கடி. ஸோ இந்த சாங்கோட அவங்களுக்கு ரொம்பவே பெரிய கனெக்ஷன் இருக்குது. அதாவது தில்லானா மோகனாம்பாள் அந்த படத்துலேருந்து இந்த பாட்டு வரும். ரொம்ப சூப்பராக பாடினாங்கன்னு சொல்லிட்டு அவங்க தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அரியணை ஏறுறாங்க. நெக்ஸ்ட் நம்ம ஜீவிதா. ஐயோ, இந்த மௌனராகம் படத்தில் எப்போவுமே வந்து சின்ன சின்ன வண்ண கோயில்னால் நம்ம சூப்பர் சிங்கர் பிரியங்கா தான் ஞாபகம் வருவாங்க. ஏன்னா எப்போவுமே அந்த பாடி அவங்க வ ரொம்ப வைரல் ஆனாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஜீவிதா இவ்வளோ சூப்பராக செம்ம செம்மையாக பாடியிருக்கீங்க, அதுவும் லைவில் நான் இது கேட்குறது ரொம்ப பெரிய விஷயம்னு சொல்லி அனுராதா அம்மா அவங்களுக்கு ஒரு கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கோல்டன் பஸர் வழங்கி அவங்க வந்து நம்மளுடைய ஸ்ரீநிதி ராமகிருஷ்ணனை இறக்கி விட்டுட்டு அவங்க அந்த அரியணையில் ஏறினாங்க. நெக்ஸ்ட்டு நம்மளுடைய வைஷ்ணவி. இவங்க ரொம்ப சூப்பராக பாடுறதுல எந்த ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா இவங்க ரொம்ப நிறைய பாட்டுகள் பாடியிருக்காங்க. இவங்க பாடுறது பாய்ஸ்லேருந்து சரிகம அந்த ஸ்டைலான ஒரு சாங்கு. இது ரொம்ப வருஷமாக அவங்க பாடணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு சாங்கை இப்போ எடுத்து பாடியிருக்காங்க. அதுக்கு கோல்டன் பஸரும் வழங்க வழங்கப்பட்டது அவங்களுக்கு. அவங்க வந்து ஜீவிதாவை ரீப்ளேஸ் பண்ணி அவங்க அந்த அரியணை ஏறுறாங்க. ஸோ அஞ்சு பேர் பாடிட்டாங்க. இதில் ரெண்டு பேர் வாங்கலை, மூணு பேர் நல்லா கோல்டன் பஸர் வாங்கியிருந்தாங்க. நாளைக்கு மீதி rest of the five contestant பாடுவாங்க. இதில் அந்த டிக்கெட்டு ஃபினால யார் ஜெயிக்க போகிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் சொன்னால் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க. உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட் மூலியமாக தெரிவிச்சுங்க. Thanks for வாட்சிங்.